ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. நாம் இப்பொழுது அனுபவிக்க இருப்பது பெரிய திருமொழி ஏழாம் பத்து, இது ஆறாம் திருமொழி. இதுவும் தேரழுந்தூர் என்று பொதுவாக அறியப்படும் திருவழுந்தூர் திவதேச பாசுரம். சுலபமாக இருக்கும், ரொம்ப நல்லா இருக்கும் பாருங்க. சிங்கமதாய் அவுணன் திரள் ஆகம் முன் கீண்டுகந்த சங்கமிடத்தானை தழல் ஆழி வலத்தானை செங்கமலத்து அயன் அனையார் தென்னழுந்தையில் மன்னி நின்ன அங்கமலக்கண்ணனை அடியேன் கண்டு கொண்டேனே. அர்த்தமாவது நரசிம்மனாய் இரண்யனுடைய வலிமையான மார்பை முன்பு கீண்டுகந்த சங்கமிடத்தானை, சங்க பாஞ்சஜன்யத்தை இடக்கையிலும் தனல் ஆழி வலத்தானை அக்னியை கக்குகின்ற சக்கராயுதத்தை வலக்கையிலும் உடைய செங்கமலத்து அன அயன் அனையார், செங்கமலத்து அயன் பிரம்மனை போன்றவர்கள் இருக்கின்ற நிறைந்திருக்கின்ற தென் அழுந்தையில், தென் அழுந்தை அப்படிங்கிற அந்த இதை யூஸ் பண்ணுற அழுந்தையிரு தேரழுந்தூரில் திருவழுந்தூரில் மன்னி நின்று நித்தியவாசம் செய்கின்ற அங்கமல கண்ணன அழகிய தாமரை போன்ற கண்களை உடைய அடியேன் கண்டு கொண்டேனே. படிக்கலாம் நினைக்கிறேன். சிங்கமதாய் அவுணன் திரள் ஆகம் முன் கீண்டுகந்த சங்கமிடத்தானை தழலாலி தழல் ஆழி வளத்தானை செங்கமலத்து அயன் அனையார் தென்னழுந்தையில் மன்னி நின்ன அங்கமலக்கண்ணனை அடியேன் கண்டு கொண்டேனே. அப்புறம் கோவானார் மடிய கோவானார் மடிய கொலையார் மொழி கொண்டு அருளும் மூவா வானவனை முழுநீர் வண்ணனை அடியேற்கு ஆவா என்று இறங்கி தன் அழுந்தையில் மண்ணிருந்த தேவாதி தேவனையான் கண்டு கொண்டு திளைத்தேனே. அர்த்தம் இருக்காங்க. கோவானார் மடிய அரசுகள், அதாவது மூவழுகால் அர அந்த அரசர்களை அழித்த அந்த இருபத்தி ஓரு வம்சங்களை அழித்த அந்த கோவானார்னா அந்த அந்த அரசர்கள் அவர்கள் மடிய கொலையார் மழு கொண்டு அருளும், அர்த்தம் மழு ஆயுதத்தை ஏந்தி இருக்கும் அந்த பரசுராம்.
மூவா மாணவனை எப்பொழுதும் இளமையாக இருப்பவன். மூவா அப்படின்னா வயதாகுதல் அப்படிங்கிற விஷயம் இல்லாத ஆசவன். அதனால் மூவாவானவனை மழை நீர் வண்ணனை அடியார்க்கு ஆவா என்று இறங்கி, அடியார்களுக்கு ஆஹா வந்து சேர்ந்தாய், உனக்கு என்ன செய்ய முடியும் என்னால் அப்படிங்கிற அந்த இரக்கத்தை உடையவன். அழுதன்னழுந்தையில் அர்த்தமார்த்தவங்களுக்கு திருவழு திருவழுந்தூரில் மன்னி நின்ன தேவாதி தேவனை கண்டு கொண்டு கண்டு திளைத்தேனே. அர்த்தமாக நினைக்கிறேன். கோவானார் மடிய கொலையார் மழுக்கொண்டு அருளும் மூவாவானவனை மழை நீர் வண்டனை அடியார்க்கு ஆவா என்றிறங்கி தென்னழுந்தையில் மன்னி நின்ன தேவாதி தேவனை யான் கண்டுகொண்டு திளைத்தேனே. அடுத்த பாசுரம். உடையானை ஒலி நீர் உலகங்கள் படைத்தானை விடையான் ஓடவென்னு திரள் ஆழி இசைத்தவனை அடையார் தென்னிலங்கை அழித்தானை அணி அழுந்தூர் உடையானை அடியேன் அடைந்து உய்ந்து போனேனே. இந்த ஒலி நீர் உலகங்கள் உடையானை, அந்த உடையானை இங்கேயும் சேர்த்து அதே மாதிரி அவற்றை படைத்தானை அர்த்தமாகுது. விடையான் ஓட அன்று வாணாசுர யுத்தத்தில் சிவபெருமானை தோற்று ஓடும்படியாக செய்தான். விரல் ஆழி இசைத்தானை, தன்னுடைய சக்கராயுதத்தை பயன்படுத்தினவனை அடையார் தென்னிலங்கை அழித்தானை, அடைவதற்கு கடினமான இலங்கை நகரை அழித்தானை அணியழுந்தூர் உடையானை, திருவழுந்தூரில் எழுந்தருளிருக்கும் பெருமானை அடியேன் அடைந்து உய்ந்து போய் அட போய் போ போனேனே. படிக்கலாம் நினைக்கிறேன். உடையானை ஒலி நீர் உகங்க உலகங்கள் படைத்தானை. ஒலி நீர் உலகங்கள் அப்படிங்கிறது கடல் சூழ்ந்திருக்கிற உலகங்கள்னு புரிஞ்சிருக்கலாம். இல்லை ஒலி நீர் அப்படின்னு கடலையும் உலகங்களையும் படைத்தானேன்னு சேர்ந்துக்கலாம். விடையான் ஓட அன்று திரளாழி இசைத்தானை அடையார் தென்னிலங்கை அழித்தானை அணி அழுந்தூர் உடையானை அடியேன் நடைந்து உய்ந்து போனேனே. அடுத்த பாகம். குன்றால் மாறி தடுத்தவனை குல வேழம் அன்று பொன்றாமை அதனுக்கு அருள் செய்த போரேற்றை அன்று ஆவின் நறுனை, அன்றாவின் இருக்கு, அன்றாவின் நறுனை அமர்ந்து உண்ண அணியழுந்தூர் நின்றானை அடியேன் கண்டு கொண்டு நிறைந்தேனே. குன்றால் மாழி தடுத்தவனை, கோவர்த்தனகிரியை எடுத்ததை சொல்கிறார். குல வேழம் அன்று பொன்றாமை அதனுக்கு அருள் செய்த போரேற்றை, கஜேந்திரனை சொல்கிறார். அதான் குலம், குலவேழம்ங்கிறது கஜேந்திரனை சொல்கிறார். அதை அழியாமல் அதற்கு அருள் செய்த போரேற்றை அர்த்தமாகுது. அன்று ஆவின் நறுனை அமர்ந்து உண்ண, நறுனை சாப்பிடுவதற்காக போய் அணிகழுந்தூர் நின்றானை, திருவழுந்தூரில் நித்தியவாசம் செய்கின்ற அவனை அடியேன் கண்டு கொண்டு நிறைந்தேனே. நிறைந்தேனே, எல்லா விதமான எல்லா விதமான என்ன சொல்கிறது ஐஸ்வர்யங்களையும் பெற்றேன், எல்லா விதமான நத நலங்களையும் பெற்று நிறைந்தேன்னு அர்த்தம் முடியும். குன்றால் மழை தடுத்தவனை குலவேழம் அன்று பொன்றாமை அதனுக்கு அருள் செய்த போரேற்றை, அன்று ஆவின் நறுனை அமர்ந்து உண்ண அணியழுந்தூர் நின்றானை அடியேன் கண்டு கொண்டு நிறைந்தேனே. இந்த பாசுரம். கஞ்சனை காய்ந்தானை கண்ணமங்கையுள் நின்றானை வஞ்சனப்பேய் முலையூடு உயிர்வாய் மடுத்து உண்டானை செஞ்சொல் நான் மறையோர் தென் அழுந்தையில் மன்னி நின்ன அஞ்சனக் குன்றந்தன்னை அடியேன் கண்டு கொண்டேனே. அதான் அர்த்தம் இருக்கு அவங்களுக்கு. கஞ்சனை கொன்றவனை கஞ்சனை காய்ந்தானை கண்ணமங்கையுள் நின்றானை, திருக்கண்ணமங்கையில் எழுந்துருளியிருக்கும் பெருமானை வஞ்சனப்பேய் முலையூடு வாய் மடுத்து உண்டானை, அவளுடைய வஞ்சனப்பேய் பூதனையுடைய முதலையில் வாய் வைத்து அவளுடைய உயிரை உண்டானை அப்படின்னு புரிஞ்சுக்கணும். செஞ்சல் நான் மறையோர் அர்த்தம் வேத விற்பன்னர்கள் இருக்கின்ற தென்னழுந்தையில் மன்னி நின்ற அஞ்சன குன்றந்தன்னை மை மையால் செய் மையாலான ஒரு மலை போல் இருக்கின்றவனை அடியேன் கண்டு கொண்டேனே. படிக்கலாம் நினைக்கிறேன். கஞ்சனை காய்ந்தானை கண்ணமங்கையுள் நின்றானை வஞ்சனப்பேய் முலையூடு உயிர் வாய்மடுத்து உண்டானை செஞ்சொல் நான் மறையோன் தென்னழுந்தையில் மன்னி நின்ன அஞ்சன குன்றன் தன்னை அடியேன் கண்டு கொண்டேனே. இப்போ இப்படி இருக்கும் பாப்பா. பெரியானை அமரர் தலைவர்க்கும் பிரமனுக்கும் உரியானை உகந்தான் அவனுக்கும் உணர்வதனுக்கு அரியானை அழுந்தூரு மறையோர்கள் அடிபணியும் கரியானை அடியேன் கண்டு கொண்டு கழித்தேனே. இது விசேஷமான பாசுரம். அது பெரியானை மிகவும் உயர்ந்தவனை, சிரேஷ்டகா அப்படின்னு திருநாம விஷ்ணு சஹஸ்ரநாமத்தை பெரியானை, ஜேஷ்டகா வயதில் உயர்ந்த உயர் வயதில் மூத்தவனை, ஜேஷ்ட சிரேஷ்டகா சிறப்பு மிக்கவன், சிறப்புகள் மிக்கவனை, அமரர் தலைவர்க்கும் இந்திரனுக்கும் பிரமனுக்கும் பிரம்மாவுக்கும் உரியானை உகந்தான் அவனுக்கும் அப்படிங்கிறது பெரியவா அர்த்தம் பண்ணியிருக்க. யானையின் உரியை உகந்து அணிந்து கொண்டிருக்கிற சிவபெருமானுக்கும் கொஞ்சம் ஞாபகமாக படிங்க. உரியானை உகந்தான் அவனுக்கும் உணர்வதனுக்கு அரியானை, இவர்களால் கூட அறிய முடியாதவன் அவன். அழுந்தூர் மறையோர்கள் அணிபணியும் திருவழுந்தூரில் மறையோர்கள் அடிபணிகின்ற கரியானை, மேலே அஞ்சன குன்றம் சொன்னரே அதே மாதிரி அதே கரியானை அடியேன் கண்டு கொண்டு கழித்தேனே. படிக்கலாம் நினைக்கிறேன். பெரியானை அமரர் தலைவர்க்கும் பிரமனுக்கும் உரியானை உகந்தான் அவனுக்கும் உணர்வதனுக்கு அரியானை அழுந்தூர் மறையோர்கள் அடிபணியும் கரியானை அடியேன் கண்டு கொண்டு கழித்தேனே. இந்த பாசனம் பண்ணி திருவாழ்மார்பன் தன்னை திசை மண் நீர் எரி முதலா உருவாய் நின் உருவாய் நின்றவனை ஒலி சேரும் மாருத ஒரு சேரும் மாருதத்தை அருவாய் நின்றவனை தென்னழுந்தையில் மன்னி நின்ன கருவார் கற்பகத்தை கண்டு கொண்டு கழித்தேனே. ரொம்ப அழகாக எழுதியிருக்கார் பாருங்க. திருவாழ் மார்பன் தன்னை லக்ஷ்மி பிராட்டி நித்தியவாசம் செய்கின்ற மார்பை உடையவன். திசை மண் நீர் எரி முதலா உருவாய் நின்றவனை எல்லாமுமாக நிற்பவன். திசைனா திசைகள்னா எட்டு திசைகள், அங்கிருக்கிற பொருள்கள் எல்லாம். மண்ணுன்னா நிலம், நீர்னா அர்த்தமாகுது, எரினா நெருப்பு முதலாக மாதிரி பஞ்சபூதமாகவும் நிற்கின்றவனை. அப்புறம் ஒலி சேரும் மாருதத்தை, காற்றை சொல்கிறார். அதில் ஒலி சேரும்னு ஸ்பெஷலாக எழுதியிருக்கான்னு கேட்டானா, என்னன்னா கால் இரண்டாய் நின்ற கால் இரண்டும் அந்த பூனிலாய் ஐந்து மைல் அவர் சொல்வார். இந்த காற்றுக்கு இரண்டு குணங்கள் உண்டு. ஒன்று நாம் ஸ்பர்சிக்கலாம், இன்னொன்று அதில் ஒலி இருக்குது. பிரணவம் என்கிற ஒலி எல்லா பொருளிலும் இருக்கிறது அப்படிங்கிற நம்முடைய நம்பிக்கை. அதனால் ஸ்பெஷலாக எழுதியிருக்கார். ஒலி சேரும் மாருதத்தை அருவாய் நின்றவனை, இப்படி இருப்பவன் அவன் உருவமில்லாமல் இருக்கிறான். தென்னிழந்தையில் மன்னி நின்ற கருவார் கற்பகத்தை, கருவார் கற்பகம்னா இப்படி புரிஞ்சுக்கலாம், கர்ப்ப கிரகத்தில் இருக்கும் அந்த கற்பகம் விருட்சத்தை கண்டுகொண்டு கழித்தேனே. படிக்கலாம் நினைக்கிறேன். திருவாழ் மார்பன் தன்னை திசை மண் நீர் எரி முதலா உருவாய் நின்றவனை ஒலி சேரும் மாருதத்தை அருவாய் நின்றவனை தென்னழுந்தையில் மன்னி நின்ன கருவார் கற்பகத்தை கண்டு கண்டு கழித்தேனே. இந்த பாசனம் நிலையாளாக என்னை உகந்தானை நிலமகள்தன் முலையாள் வித்தகனை முது நான்மறை வீதிதோறும் அலையாறும் கடல் போல் முழங்க அழுந்தையில் மன்னி நின்ன கலையார் சொற்பொருளை கண்டுகொண்டு கழித்தேனே. நிலையாளாக என்னை உகந்தானை, என்ன ஒரு பர்மனண்ட்டு சேவகனாக கொண்டவனை, அடியாளாக கொண்டவனை, கைங்கரியபரனாக கொண்டவனைன்னு அர்த்தம். நிலையாள் அப்படின்னு அர்த்தம். நிலைன்னா பர்மனண்ட்டாக, நிரந்தரமாக. அதுக்கடுத்து நிலமகள் தன் முலையாள் வித்தகனை, பூமி பூமி பிராட்டிக்கு கேள்வனை. அப்புறம் முதுநான்மறைகள் வீதியோறும் அலையாறும் கடல் போல் முழங்க, வேதங்கள் அங்கே திருவழுந்தூரில் கடல் போல் முழங்கி கொண்டிருக்கிறது எல்லா வீதிகளிலும் அர்த்தம். அழுந்தையில் மன்னி நின்ன கலையார் சொற்பொருளை, அழகாக செய்யப்பட்ட வேதம்னு புரிஞ்சுக்கலாம். அதான் கலையார் சொல் அப்படிங்கிறது வேதம், அதனுடைய பொருளாக இருப்பவனேன்னு அர்த்தம் பண்ணிக்கலாம். புரியுது? கலையார் சொற்பொருளை கண்டு கொண்டு கழித்தேனே படிக்கலாமா? நிலையாளாக என்னை உகந்தானை நிலமகள் தன் முலையாள் வித்தகனை முது நான் மறை வீதியோரம் அலையாறும் கடல் போல் முழங்க அழுந்தையில் மன்னி நின்ன கலையார் சொற்பொருளை கண்டு கொண்டு கழித்தேனே. இந்த பாசுரம்.
போரானை குடந்தை பெருமானை இளங்கொழி சேர் பாரார் வனமுலையாள் மலர்மங்கை நாயகனை. புரியுது நினைக்கிறேன். ஆறாவின் ஆறா இன்னமுதை ஆறா இன்னமுதை ஆறா இன்னமுதை தென் அழுந்தையில் மன்னி நின்ன காரார் கருமுகிலை கண்டு கொண்டு கழித்தேனே. ரொம்ப சுலபமாக அழகாக எழுதியிருக்கார் பாருங்க. போரானை, போரானைன்னா போர் செய்வது செய்வதில் வல்லவனான கண்ணனை சொல்கிறேன்னு புரிஞ்சுக்கலாம். ஆனை புரியுறது, போர்னா புரியுறது, யுத்தம் செய்வதில் பார மகாபாரத யுத்தத்தை நடத்தினவனேன்னு புரிஞ்சுக்கலாம் நாம். குடந்தை பெருமானை, திருக்குடந்தையில் இருக்கிற ஆறாமுத பெருமானை, இளங்கொலி சேர் வாராவனமுலையாள் மலர்மங்கை நாயகனை, லக்ஷ்மி பிராட்டியினுடைய நாயகன் சாதாரணமாக புரிஞ்சுக்கலாம். மலர்மகள் லக்ஷ்மி பிராட்டி. ஆறா இன்னமுத ஆறாயின் ஆறா இன்னமுதை ஆறாத இன்னமுது போன்றவனை தன்னழுந்தையில் மண்ணை நின்ன காரார் கருமுகிலை, காரார் கருமுகில் அப்படின்னு இப்பொழுதுதான் மழை வரப்போகிறது என்று காட்சி தருகின்ற அந்த மேகம் போன்றவனை கண்டு கொண்டு கழித்தேனே. படிக்கலாம் நினைக்கிறேன். போரானை குடந்தை பெருமானை இளங்கொலி சேர் வாரார் வனமுலையாள் மலர்மங்கை நாயகனை ஆரா இன்னமுதை தென் அழுந்தையில் மன்னி நின்ன காரார் கருமுகிலை கண்டு கொண்டு கழித்தேனே. சுலபமாயிடுத்து. இந்த பாசனம் பார்ப்போம். திரள் முருகு அனையார் தென்னழுந்தையில் மன்னி நின்ன அற முதல் அத அற முதல்வன் அவனை அறமுதல்வன் அவனை அணியா அணியாலியர்கோன அணியாலியர்கோன் மறுவார் கரை நெடுவேல் வலவன் கலிகன்றி சொல் ஐயிரண்டும் முறை வழுவாமை வல்லார் முழுது ஆழ்வர் வான் உலகே. வித்தியாசமாக இருக்க. திரள் முருகு அணையார், முருகு திரள்னா கம்பீரமான முருகப்பெருமானை போன்றவர்கள் அப்படின்னு அர்த்தம். முருகு அணையார் அவர்கள் இருக்க மன்னி இருக்கின்ற தன்னழுந்தையில் மன்னி நின்ன ஆச்சா அற முதல் அவனை, இவன் தர்மத்திற்கெல்லாம் முதல்வன்.
அப்புறம் அணி ஆலியர்கோ அழகான திருவாலிக்கோ திருவாலியினுடைய ராஜாவை, மறுவார்கரை நெடுவேல் வலவன் எதிரிகளுடைய இரத்தக்கரை பரிந்திருக்கிற நீண்ட வேலை உடைய வல்லவன், அதை செலுத்துவதில் வல்லவனை கலியன் நீ திருமங்கை ஆழ்வார் சொல் அருளி செய்தலான இந்த ஐயிரண்டும் இந்த பத்து பாசுரங்களையும் முறை வழுவாமை வல்லார் முறையாக சேவிக்க வல்லவர்கள், முறையாக அனுபவித்து சேவிக்க வல்லவர்கள் வான் உலகே முழுதாழ்வர். இவர்கள் வானலோகத்தை பரம் பரமபதத்தை ஆழ்வார்கள் முடிக்கிறார். படிச்சுடலாமா? திரள் முருகு அணையார் தென் அழுந்தையில் மன்னி நின்ன அற முதல்வன் அவனை அணியாலியர்கோன் மறுவார் கரை நெடுவேல் வளவன் கலியன் நிசொல் ஐயிரண்டும் முறை வழுவாமை வல்லார் முழுதாழ்வர் வானுலகே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.